ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியிலே இயேசு பரிசேயரையும் மறைநூல் அறிஞரையும் கடுமையாக சாடுவதை நாம் பார்க்கின்றோம். திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு, ஏனெனில் அறிவு களஞ்சியத்தில் திறவுகோலை நீங்கள் எடுத்து கொண்டீர்கள். அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் விடுவதில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் கடுமையாக சாடுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பரிசேயர்கள் மறைநூல் அறிஞர்கள் யாரும் இறை அனுபவத்திற்குள் நுழைவதில்லை. மாறாக மனிதர்கள் யாரெல்லாம் மிகவும் துன்பப்பட்டு கடினப்பட்டு வேதனைப்பட்டு இறை அனுபவத்திற்குள் செல்ல விரும்புகின்றார்களோ அவர்களையும் இவர்கள் இறை அனுபவத்திற்குள் செல்லாமல் தடுத்து கொண்டே தடையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதை தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் மிகவும் அழகாக பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் சட்டத்திட்ட வல்லுநர்களையும் மிகவும் கடுமையாக சாடுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக ஒரு கழுகையின் முட்டை ஒரு கோழி முட்டையோடு சேர்ந்து விடுகின்றது. அப்போது அந்த கோழியானது அடை காக்குகின்றது. அதன் பிறகு அந்த கோழி குஞ்சுகளோடு இந்த கழுகு முட்டையும் பொரித்து வெளியிலே வருகின்றது. அந்த கழுகு குஞ்சானது தன்னுடைய தாய் கோழியிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கின்றது. நான் மற்ற பறவைகளைப் போல் பறப்பது எப்படி என்று கேட்கின்றது. நான் மற்ற பறவைகளைப் போன்று நான் எப்போது பறக்க வேண்டும் என்கின்ற அந்த இயற்கை குணம் உள்ள அந்த கழுகு குஞ்சானது இந்த தாய் கோழியிடம் கேட்கின்றது. இந்த தாய் கோயால் பறக்க இயலாத அல்லவா, ஆகவே நீ பறப்பதற்கு இன்னும் நேரம் வரவில்லை என்று தடை பண்ணி அதை அப்படியே விட்டு விட்டது. எப்போதெல்லாம் இந்த கழுகு குஞ்சானது தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய இயற்கையான அது பறக்கக்கூடிய சூழ்நிலையை தன்னுடைய தாய் கோயிடம் சென்று கேட்கின்றதோ அப்போதெல்லாம் நீ பறப்பதற்கு இன்னும் நேரம் வரவில்லை, நீ பறப்பதற்கு இன்னும் நேரம் வரவில்லை என்றே தடைப்பட்டு கொண்டே சொன்னதாம் அந்த தாய் கோயானது. இறுதியாக அந்த கழுகு குஞ்சையும் காலமும் வந்தது, அந்த கழுகு குஞ்சையும் இறந்து விட்டது. பிரியமானவர்களே, இந்த தாய் கோயானது எவ்வாறு அந்த கழுகை பறப்பதற்கு ஒரு தடையாக இருந்ததோ அதே போன்றுதான் இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இறை மக்கள் தங்களுடைய கடின உழைப்போடு இறை வார்த்தைக்குள் இறைவனுடைய அனுபவத்திற்குள் நுழைய அவர்கள் முயற்சி செய்கின்ற போதெல்லாம் இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் சட்டத்திட்ட வல்லுநர்களும் ஒரு தடையாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய சமுதாயத்திலும் பார்க்கலாம் அல்லது நம்முடைய அனுபவங்களிலும் பார்க்கலாம். யாராவது ஒருவர் நல்ல ஒரு காரியத்தை எடுத்து செய்ய ஆரம்பித்தார்கள் என்றால், ஏன் இவன் முந்திரி கொட்டை போன்று இவன் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கின்றான், லீடர் என்று ஒருவர் இருக்கின்றார்கள் அல்லவா என்றெல்லாம் நாம் பல விதமான விமர்சனங்களை நம்முடைய மத்தியிலே நாம் எழுப்புவதை நாம் பார்க்கின்றோம். யாராவது ஒருவர் தன்னார்வ தொண்டர்கள் வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் இவன் ஏன் துரு துருன்னு என்று செயல்படுகின்றார்கள் என்றெல்லாம் பரிசேயர்களை போன்று நாமும் பல்வேறு விதமான வசை வார்த்தைகளால் மற்றவர்களை மட்டம் தட்டி கொண்டு அவர்களை இறை அனுபவத்துக்குள் நுழைய விடாமலும் தானும் நுழையாமலும் இருப்பதை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, ஆகவே நாம் பரிசேயர்களாக இருக்கின்றோமா அல்லது நாம் மற்ற மக்களை போன்று நாம் இறை அனுபவத்துக்குள் நுழைய முயற்சி செய்கின்றோமா? நாம் பரிசேயர்களாக இருந்து மற்றவர்கள் இறை அனுபவத்துக்கு நுழைய தடையாக இருந்தால் அந்த குணத்தை மாற்றி நாமும் மற்றவர்களை போன்று நல்ல இதயம் கொண்டவர்களாக இறை அனுபவத்துக்குள் நுழைந்து இறை வார்த்தையை வாசிப்பவர்களாக இறைவனுக்கு ஊழியம் புரிபவர்களாக இறை ஊழியம் புரிபவர்களாக வாழ முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் தொடர்ந்து உங்களோடு இருக்கட்டும். நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னை உங்களை என்றும் பாதுகாத்து பராமரித்து வருவாராக. ஆமேன்.